அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் உழு செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு என்று கூறினால் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் தாம் நாடிய வாசலில் அவர் நுழைந்து கொள்ளலாம். இந்த ஹதீஸ் நசாய் நூத்தி நாற்பத்தி எட்டில் பதிவாகியுள்ளது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸாக இருக்கின்றது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இன்ஷா அல்லாஹ் நாமும் ஒதுவ முழுமையாக எடுத்து இந்த பாக்கியத்தை பெற்றிட எல்லா வல்ல அல்லாஹுவை என்றென்றும் தொழுதி துவா செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.